ஆவி ஆத்மா சரீரத்தில் இது ஊறணும், இந்த சத்தியம் ஊறணும். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதம் பகை. உலகத்துக்கு சிநேகனாக இருக்கிறவன் தேவனுக்கு பகைஞ்சனாக இருக்கிறான். அப்போ தேவனுக்கு பகைஞ்சனாக இருக்கிறவங்கிட்ட உனக்கு என்ன தொடர்பு இருக்குது? அபிஷேகம் பண்ணப்பட்ட விசுவாசியை அது சொல்கிறதுல தப்பா? காணிக்கை கொடுக்காதவன் அது பட்டியலில் இவனும் வரான். விலகணும் ஐயா. சபையை விட்டு போயிட்டான் ஒருத்தன், உபதேசத்துக்கு நிற்க முடியாமல் பின்வாங்கி போயிட்டான். ஒழுங்கற்றிருக்கிற சகோதரனோடு போவாதே. தெசலோனிக்கரை வாசிக்கிறோம், ஒன்னியோவான்ல வாசிக்கிறோம். இந்த உபதேசத்தை கொண்டு வராதவனை வீட்டில் சேர்க்காத. மாமன் பாஸ்டரு, மச்சான் பாஸ்டரு, எவனாக இருக்கட்டும், என் உபதேசத்துக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நீ கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்திருக்க முடியுமா? அவன் வருவான், ஆசீர்வாதம்ன்ட்டு போயிடுவான். சொல்கிறேன், வேறு எந்த விதமாகவும் நான் சொல்ல. அந்தந்த ஊழியங்கள் அந்தந்த கூட்டத்திற்கு சரிப்பட்டு வரும். ஆனால் நீ எந்த தலைமைத்துவத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கோம்? உன் இருதயத்து தேவன் தம் இருதயத்துக்கேற்ற மேய்ப்பர்களை எழுப்பியிருக்கிற தேவன் நம் தேவன். என்ன நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிறது இல்லை பாஸ்டர்ஸ் எல்லாம். ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்க மனதிராம கட்டுக்கதைகளுக்கு தன் இச்சைகளை நிறைவேற்றுக்கென்று தங்களுக்கு ஏதுவான போதகர்களை தேர்ந்தெடுத்துக்கொள்.